வணக்கம். வெளியான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவின் முதல்கட்ட உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளராக களமிறங்கக்கூடியவர்கள் யார் யார், எந்தெந்த தொகுதியில் களமிறங்க இருக்கிறார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணிகளை தற்போதிலிருந்தே அனைத்து கட்சிகளும் மும்முரமாக செய்து வருகின்றனர். குறிப்பாக இம்முறை இருநூறு தொகுதிகளுக்கும் மேல் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முனைப்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக செயலாற்றி வருகிறார். அந்த வகையில் கடந்த முறை போல் அல்லாமல் இம்முறை இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பளிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது கட்சியில் முக்கிய சீனியர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இம்முறை வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. இதனால் இம்முறை திமுக வேட்பாளர்கள் பட்டியல் மிகுந்த கவனம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக களமிறங்க யார் யாருக்கு வாய்ப்பு உள்ளது, எந்தெந்த தொகுதியில் யார் வேட்பாளராக களமிறங்க வாய்ப்புள்ளது என்பது பற்றிய முதல்கட்ட உத்தேச வேட்பாளர் பட்டியலை இப்போது பார்ப்போம். துறைமுகம் தொகுதி சிற்றரசு, ஆர்கே நகர் தொகுதி பி கே சேகர்பாபு, சைதாப்பேட்டை தொகுதி மா சுப்பிரமணியன், சேப்பாக்கம் தொகுதி udhayanidhi Stalin, கொளத்தூர் தொகுதி mk Stalin, பழனி தொகுதி I P Senthilkumar, Tenkasi தொகுதி சிவ பத்மநாதன், சிவகங்கை தொகுதி பூர்ண சங்கீதா சின்னமுத்து, திருச்சுழி தங்கம் தென்னரசு, ராஜபாளையம் தொகுதி தங்கபாண்டியன், மதுரவாயல் தொகுதி பத்மபிரியா, திருச்சி கிழக்கு இனிகோ இருதயராஜ், கன்னியாகுமரி தொகுதி சுரேஷ்ராஜன், பத்மநாபபுரம் தொகுதி மனோ தங்கராஜ், மானாமதுரை தொகுதி தமிழரசி, நத்தம் தொகுதி ஆண்டி அம்பலம், வீரபாண்டி தொகுதி டாக்டர் பிரபு, கோவை வடக்கு தொகுதி ராஜீவ்காந்தி, தருமபுரி தொகுதி தலங்கம் பே சுப்பிரமணி, ஆயிரம் விளக்கு தொகுதி டாக்டர் எழிலன், ராதாபுரம் தொகுதி அப்பாவு, அம்பாசமுத்திரம் தொகுதி ஆ பிரபாகரன், ஈரோடு மேற்கு தொகுதி எஸ் முத்துசாமி, ஈரோடு கிழக்கு தொகுதி வி சி சந்திரகுமார், ஆலந்தூர் தொகுதி தாமோ அன்பரசன், விக்கிரவாண்டி தொகுதி அன்னியூர் சிவா, மாதவரம் தொகுதி எஸ் சுதர்சனம், தியாகராய நகர் தொகுதி ராஜா அன்பழகன், விருகம்பாக்கம் தொகுதி ஏஎம்வி பிரபாகர் ராஜா, அண்ணா நகர் தொகுதி கார்த்திக் மோகன், திட்டக்குடி தொகுதி சி வி கணேசன், திருவாரூர் தொகுதி பூண்டி கலைவாணன், திருவண்ணாமலை தொகுதி ஏவா வேலு, மன்னார்குடி தொகுதி டிஆர்பி ராஜா, தூத்துக்குடி தொகுதி கீதா ஜீவன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவின் முதல்கட்ட உத்தேச வேட்பாளர் பட்டியலில் இடம் பிடித்துள்ள வேட்பாளர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.